ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இவங்கக்கிட்ட என்னத்துக்காக வந்து நீங்கள் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே வந்து இதில் வந்து விருப்பம் இல்லாதப்ப நம்ம எதுக்கு சொல்லணும், நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படிங்கனோடனே, சரி விடுங்கம்மா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. தெரிஞ்ச விஷயத்தை பற்றி பேசி என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இதையெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மாற்றிக்காமல் இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களில் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இதுக்காக யாரையும் வந்து காரணம் சொல்ல வேண்டாம். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக புரியுமா, நாங்கள் அதுக்கு மேலே எதுவும் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச விஷயங்களில் நம்ம வந்து மனசை வந்து கரெக்டாக வச்சுருந்தாலே நம்ம போதும். அதுக்கு மேலே எதுவும் நம்ம பேச வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் எனக்கு வந்து இதனால் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து மனசு வந்து இது பண்ணிக்க போகிறதில்ல. போக போக உனக்கு எல்லாமே வந்து கரெக்டாக தோணுதா, அந்த தோன்ற விஷயங்களை நீங்கள் வந்து செஞ்சிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து மாற்றிக்கணுனோ இல்லை வேண்டான்னு சொல்லவோ நம்மளுக்கு காரணங்கிறது கிடையாது. இருக்கிற விஷயங்களே இருக்கிற மாதிரி நம்ம செஞ்சோனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரும் வந்து சரியில்லாத விஷயங்களை நம்ம வந்து செய்யணும் அப்படின்ட்டு நான் நினைக்கல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதுக்கு மேலே யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டோ இல்லை மாற்றிக்கிட்டோ பண்ணிக்கிட்டோ செஞ்சுக்கிட்டோ இருக்க வேண்டாம். என்னால் எதெல்லாம் பண்ண முடியுதோ அதெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன். அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் அப்படின்னோடனே, அம்மா அது உங்கள் இஷ்டம், அதெல்லாம் நீ சொல்கிறதான். நம்மளுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு புரியுதாம்மா, இல்லைங்கள. ஆனால் அவங்கவுங்களுக்கு தேவையான நியாயங்களை அவங்கவுங்க நீங்கள் பண்ணிக்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதுக்கு மேலே பேசி என்ன ஆக போகிறது, நம்மளுக்கு எதுவும் வந்து மாற போகிறது இல்லை, மாறுறதுனால என்ன ஆகிட போகுது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நான் பணத்தை நான் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் பண்ணுறேன் அப்படின்னோடனே, அரேஞ்செல்லாம் நீங்கள் வந்து பண்ணி கொடுக்குறதெல்லாம் சரி தான், நான் இல்லைங்கள. இருந்தாலும் அந்த நேரத்தில் அவங்களுக்கு அது தேவைப்படுற நேரத்தில் கொடுத்தா தானே அதில் ஒரு இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், தேவைப்படுற நாட்களில் நீங்கள் அதை வேணும் அப்படிங்கிறது கேட்குறதெல்லாம் உண்மை தான். ஆனால் வந்து அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து சரியாக வருமா என்னங்கிறது எனக்கு தெரியலை அப்படின்னோடனே, அதெல்லாம் சரியாக வரும், ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் வந்து போக போக உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். இதுக்கு மேலே நீங்களாக வந்து எதுவும் வேண்டான்லாம் சொல்ல வேண்டாம். கிடைக்கிற விஷயங்களை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் பேசிக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். குழப்புறனால என்ன ஆகிட போகுது? இதெல்லாம் வந்து நமக்கு மாறக்கூடிய விஷயங்கள் தான். அதுக்கு மேலே நம்மளால் வந்து யாரையும் வந்து சரி பண்ணவோ இது பண்ணவோ நம்மளுக்கு தேவையில்லாததாக ஏன்னா விஷயங்களை வந்து நம்ம நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இதுக்கு மேலே நம்மள இதுக்கு அடுத்த விஷயங்களில் நம்ம மாற்றிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது தெரியாமல் இருக்கிறதுல தான் நான் வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிறேன். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அவங்கக்கிட்ட எந்த டயட்குள்ளே நாங்கள் வந்து தந்துடுவோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிடுறோம் அப்படின்னோடனே, சரி சரி சொல்லுங்கள், சொல்லி எப்படியாச்சும் ஒரு முடிவு எடுங்க. முடிவு எடுத்தால் தான் எனக்கு வந்து அந்த ஒரு விஷயங்கிறது கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. போக போக நம்மளால் எதையும் வந்து சரி பண்ணிக்க முடியாத மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் சொல்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சொல்கிற விஷயங்களை நாங்கள்லாம் வந்து அக்செப்ட் பண்ணி.